எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். உண்மையில் 2025ஆம் ஆண்டு 10ஆம் இலக்க சம்பள அதிகரிப்பு சுற்றறிக்கையின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு முதல் ஓய்வு பெற இருக்கின்றவர்களுக்கு ஓய்வூதிய கணிப்பு மற்றும் பணிக்கொடை கணிப்பு எவ்வாறு அவை வழங்கப்படுகின்றன என்பது சம்பந்தமான ஒரு சுற்றறிக்கை மே மாதம் 30ஆம் தேதி வெளியிடப்பட்டது உங்களுக்கு நினைவிருக்கும். அது சம்பந்தமாக நாங்கள் பல வீடியோ தகவல்களை இதுவரை வழங்கி இருக்கின்றோம். இந்த சுற்றறிக்கையினால் நிஜமாக யார் பயன்பெறப் போகிறார்கள் என்பது சம்பந்தமாக ஒரு விளக்கம் அளிக்கும் முகமாக இந்த வீடியோவை வழங்குகின்றேன். அதாவது இந்த சுற்றறிக்கை வெளிவந்தது முதல் பல ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் இந்த வெளியிடப்பட்டிருக்கின்ற 2025 முதலாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் தங்களுக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா என்று கேட்ட வண்ணம் இருக்கிறீர்கள். நிச்சயமாக 2025ஆம் ஆண்டு முதலாம் இலக்க ஓய்வூதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து ஓய்வு பெற இருக்கின்றவர்களுக்குரிய நலன்கள் எவ்வாறு வழங்கப்படு இருக்கின்றன என்பது சம்பந்தமான விளக்கங்களை தந்திருக்கின்றது. இந்த சுற்றறிக்கையினால் 2024 டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்பு ஓய்வு பெற்ற எந்த ஒரு ஓய்வூதியம் பெறுபவருக்கும் எவ்விதமான பலன்களும் கிடைக்க வாய்ப்பில்லை என்பதை முதலில் சொல்லிக் கொள்கின்றேன். அதாவது 2024 12/31க்கு முன்பு ஓய்வு பெற்ற ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு புறம்பான சுற்றறிக்கை வெளியிடப்பட வேண்டும். இந்த சுற்றறிக்கையான 2025 முதலாம் இலக்க சுற்றறிக்கையானது 2025ஆம் ஆண்டு 10ஆம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் அரச ஊழியர்களுக்கு சம்பள மறுசீரமைப்பு செய்யப்பட்டு சம்பள ஏற்றங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் அடிப்படையில் அவர்களுக்கு எதிர்காலத்தில் ஓய்வு பெற இருக்கின்றவர்களுக்கு எவ்வாறான நலன்களை எவ்வாறு கணித்து வழங்குவது என்பது சம்பந்தமான வழிகாட்டல்களை, அத்தோடு ஓய்வூதிய வீதங்கள் என பல விடயங்கள் அந்த சுற்றறிக்கை உள்ளடக்கி இருக்கிறது. 2020 1/1, அதாவது 2020 1/1 அதற்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் 2024 12/31 வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு விரைவில் சுற்றறிக்கை வர இருக்கிறது. இதில் பார்க்க வேண்டிய மற்றும் ஒரு விடயம் இருக்கிறது. என்னவெனில் 2025 முதலாம் இலக்க ஓய்வூதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில் பார்ப்போமாக இருந்தால் அரச ஊழியர் ஒருவர் 2027 ஜனவரி 1 அன்று பெற இருக்கின்ற சம்பளத்தின் அடிப்படையில் அவருக்கு ஓய்வூதிய கணிப்புகள் வழங்கப்பட இருக்கிறது. ஆனால் 2016ஆம் ஆண்டு மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஓய்வு பெற்றவர்களுக்கு, இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் நலன் கிடைக்கக்கூடியவர்களுக்கு 2020ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருக்கின்ற சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன்கள் வழங்கப்படும் என அரசாங்கம் வந்து கூறி வருகிறது. அதாவது 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் 2020 1/1 அன்று அவர்களுடைய அடிப்படை சம்பளம் என்னவாக இருக்குமோ அதன் அடிப்படையில் ஓய்வூதியம் கணிக்கப்பட்டு வழங்கப்படும் என அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. பார்ப்போம் அதனுடைய நலன்கள் எவ்வாறு வரும் என்று. எனவே ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு 2020ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருக்கிற சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய கணிப்பு ஒன்று வழங்கப்படும். ஆனால் 2025ஆம் ஆண்டோ அல்லது 27ஆம் ஆண்டு இருக்கிற சம்பளத்தின் அடிப்படையில் பழைய ஓய்வூதியதாரர்களுக்கு, அதாவது 2024க்கு முன்பு இருக்கிறவர்களுக்கு ஓய்வூதிய கணிப்புகள் செய்யப்பட மாட்டாது என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றேன். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.